நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணிக்கிறது வேலை பண்ணதுக்காக.
அப்படியே குத்துறான் பாரு.
இந்த தமிழக மக்கள் முன்னாடி பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல கட்சி, ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க. ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே.
கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன நன்றி உணர்வு இருக்கு? அரசியல்ல ஒருத்தரை அழிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும்?
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இவனுக்கு தானடா என் கடையை சுத்தம் பண்ணவங்க.
இதை நாங்கள் சொன்னப்போ திமுக கிட்ட பெட்டியை வாங்கிட்டு இவனுங்க கொத்தடிமை ஆயிட்டானுங்கன்னு எங்களை பார்த்து சொன்னானுங்க இந்த தற்குறிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பெட்டியை வாங்கிட்டு உண்மையான கொத்தடிமையா வேலை செஞ்சவங்க தலைவர் என்னடா சொல்லுவீங்க தற்குறிங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் இல்லை, இப்போ அவர் கட்சியை ஆரம்பிச்சதே திமுகவோட எதிர்ப்பு ஓட்டெல்லாம் வாங்கி அதிமுகவை திரும்பவும் ஆட்சிக்கு வரவிடாம பண்றதுக்காக மட்டும்தான். இதுல இப்போ என்ன ட்விஸ்ட்னா, கரூர்ல நடந்த சம்பவத்தினால இப்போ இவங்களோட குடுமி பிஜேபி கிட்ட மாட்டிக்கிச்சு. இதை சொன்னா நம்மள கொத்தடிமைன்றானுங்க, பிஜேபியோட பி டீம்னு சொல்றானுங்க இந்த தற்குறி பசங்க.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.